காதலுக்கு ரெண்டு கண்ணும் இல்லை, என்ன காதலிச்ச பொண்ணு நம்பவில்லை. காதலுக்கு ரெண்டு கண்ணும் இல்லை, என்ன காதலிச்ச பொண்ணு நம்பவில்லை. நிலைத்த காதல் ஏதும் இல்லை, நெஞ்சில் அவளுக்கு ஈரமில்லை. என் இதயம் திறந்து காட்டினேனே, இரக்கம் அவளுக்கேன் இல்லை. அவளும் நானும் கொண்ட காதல் இன்று நீங்குமோ? காதல் போனால் இந்த உடலில் உயிரும் தங்குமோ? உயிரும் தங்குமோ? காதலுக்கு ரெண்டு கண்ணும் இல்லை, என்ன காதலிச்ச பொண்ணு நம்பவில்லை. நிலைச்ச காதல் ஏதும் இல்லை, நெஞ்சில் அவளுக்கு ஈரமில்லை. இனிக்க இனிக்க பேசினாள், இளமை ராகம் பாடினாள், எந்தன் உயிரில் கலந்து காதல் போதை ஏற்றினாள். இனிக்க இனிக்க பேசினாள், இளமை ராகம் பாடினாள், எந்தன் உயிரில் கலந்து காதல் போதை ஏற்றினாள். இன்று என்ன ஆனது, ஏன் பிரிவு வந்தது? வேதனையில் எந்த நெஞ்சம் வெந்து போனது, வெந்து போனது. காதலுக்கு ரெண்டு கண்ணும் இல்லை, என்ன காதலிச்ச பொண்ணு நம்பவில்லை. நிலைச்ச காதல் ஏதும் இல்லை, நெஞ்சில் அவளுக்கு ஈரமில்லை. சும்மா இருந்த என்னை சொரிந்து காதல் செய்த பெண்ணே, சொல்ல ஒரு வார்த்தையின்றி மறைந்து போனதென்ன? சும்மா இருந்த என்னை சொரிந்து காதல் செய்த பெண்ணே, சொல்ல ஒரு வார்த்தையின்றி மறைந்து போனதென்ன? அழுவதா சிரிப்பதா தெரியவில்லை எனக்கு, வாழ்வதா சாவதா என்ன உந்தன் கணக்கு, என்ன உந்தன் கணக்கு? காதலுக்கு ரெண்டு கண்ணும் இல்லை, என்ன காதலிச்ச ஒன்று நம்பவில்லை. நிலைச்ச காதல் ஏதும் இல்லை, நெஞ்சில் அவளுக்கு ஈரமில்லை.
மனத்தை பார்த்து என்னை அன்று காதல் செய்த பெண்ணே, பணத்தை பார்த்து மயங்கி இன்று பிரிந்ததென்ன கண்ணே. மனத்தை பார்த்து என்னை அன்று காதல் செய்த பெண்ணே, பணத்தை பார்த்து மயங்கி இன்று பிரிந்ததென்ன கண்ணே. அன்பை பொழிந்து அன்று ஆசை வளர்த்து விட்ட பெண்ணே, என்ன குறைவு என்று இன்று மறைந்து போனதென்ன, ஒதுங்கி போனதென்ன. காதலுக்கு ரெண்டு கண்ணும் இல்லை, என்ன காதலிச்ச பெண்ணு நம்பவில்லை. நிலைச்ச காதல் எதுவும் இல்லை, நெஞ்சில் அவளுக்கு ஈரமில்லை. என் இதயம் திறந்து காட்டினேனே, இரக்கம் அவளுக்கு ஏன் இல்லை. அவளும் நானும் கொண்ட காதல் இன்று நீங்குமோ? காதல் போனால் இந்த உடலில் உயிரும் தங்குமோ, உயிரும் தங்குமோ.